அனைவருக்கும் மார்கழி மாத வணக்கம். இம்மைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் பற்றாவான் நம்மை உடையான் நாராயணன் நம்பி செம்மை உடைய திருக்கையால் தாள் பற்றி அம்மி மிதிக்க கனா கண்டேன் தோழி நான். கனவில் கண்ட கண்ணனையே தன் மணவாளனாக கைப்பற்றிய அந்த ஆண்டாள் பாடிய திருப்பாவை பத்தொன்பதாவது பாடலை இங்கு காண்போம்.
குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நம் பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாய் வாய் திறவாய் மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துழிலெழ ஒட்டாய் காண் எத்தனை ஏலும் பிரிவாற்றற் கில்லையால் தத்துவம் அன்று தகவலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். இப்பாசுரத்தில் பாவை நோன்பு நோற்கும் இளம் பெண்கள் கண்ணபிரான் திருமாளிகை முன்பு வந்து நிற்கின்றனர். அம்மாளிகையில் உள்ள நப்பின்னையை பிராட்டியுடன் கண்ணபிரான் கட்டிலின் மீது படுத்திருந்தான். அவன் படுத்திருந்த அறையின் நாலா பக்கங்களிலும் குத்து விளக்கின் ஒளி வெள்ளம் பரவியதால் அறை ஒளிமயமாக இருந்தது. அங்கு ஓர் அழகிய கட்டில். அக்கட்டிலின் கால்கள் யானை தந்தங்களால் செய்ய பெற்றவையாகும். அக்கட்டிலின் மீது ஒரு மெத்தை விரிப்பு இருந்தது. அழகும் குளிர்ச்சியும் மென்மையும் நறுமணமும் வெண்மையும் கொண்ட பஞ்ச சயனமாக அம்மெத்தை காட்சி அளித்தது. அத்தகைய அழகிய படுக்கையில்தான் கண்ணபிரானும் பின்னை பிராட்டியும் படுத்திருந்தனர். கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த அம்மலர் மார்பனை கண்டு அப்பெண்டிர் நப்பின்னையை பார்த்து, நப்பின்னை நங்காய், நீ உன் மணாளனை ஒரு நொடி பொழுதும் பிரிய விரும்பாதவள் என்பதை நாங்கள் அறிந்தே இருக்கிறோம். எல்லளவு இடைவெளி கூட உனக்கு பெரும் பிரிவாக தோன்றும் என்பதை நாங்கள் அறிவோம். அஃது உண்மைதான். ஆனால் நாங்கள் கண்ணபிரானை எழுப்பி எங்கள் நோன்புக்கு வேண்டியவற்றை கேட்டு வாங்கி போக வந்திருக்கிறோம். நீ இப்படி கண்ணபிரானை வளைத்து போட்டு இழுத்து வராதபடி வைத்திருப்பது உன் சீரிய குணத்திற்கு பொருந்துமா? எங்கள் குறைகளை போக்கி அருள வேண்டிய அருள் குணம் கொண்ட உனக்கு இது பொருந்துமா? பொருந்தாது. உன் தகுதிக்கு ஏற்புடையதன்று. எனவே கண்ணபிரான் எங்களுக்கு வந்து உதவி செய்ய நீ அருள் புரிய வேண்டும் என்று பெண்கள் வேண்டினர்.
மாணிக்கவாசகர் அருளிய திருவெண்பாவை.
பத்தொன்பதாவது பாடலை இப்பொழுது காண்போம்.
உம் கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் அன்பர் அல்லாதோர் தோள் சேரற்க எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செயற்கரிய கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கு எம்கோன் நல்குதியோள் எங்கெழியன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். பாடலின் விளக்கம். இறைவனே, நாங்கள் உனக்கே அடைக்கலம். எமது கொங்கைகள் உன்மேல் அன்பில்லாதவர்களை தழுவ மாட்டா. எங்கள் கைகள் உனக்கு மட்டுமே தொண்டுகள் செய்வதற்குரியன. எங்கள் கண்கள் உன்னை தவிர வேறு எதையும் பார்ப்பதில்லை. இறைவா, நீ எங்களுக்கு அருள் புரிந்தால் சூரியன் எந்த திசையில் உதித்தாலும் எங்களுக்கு கவலை ஏதும் இல்லை. உன்னை அடைந்த பின் மற்ற எதை பற்றியும் ஏன் சிந்திக்க வேண்டும்?
இறைவனின் அருளை பெற்று எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.